கந்தன் போட்ட கணக்கு. குறள் இலக்குவன் காரைக்குடி. கந்தன் போட்ட கணக்கு தெரியவில்லை நமக்கு, வேலன் போட்ட கணக்கு விதமிதமாயிருக்கு. கந்தன் போட்ட கணக்கு தெரியவில்லை நமக்கு, வேலன் போட்ட கணக்கு விதம் விதமாயிருக்கு. ஒன்றும் ஒன்றும் இரண்டு, ஓம் எழுத்தும் இரண்டு, இரண்டும் இரண்டும் நான்கு, இனிய வேதம் நான்கு. கந்தன் போட்ட கணக்கு தெரியவில்லை நமக்கு, வேலன் போட்ட கணக்கு விதவிதமாயிருக்கு. மூன்று மூன்றும் ஆறு, முருகன் முகம் ஆறு, நான்கும் நான்கும் எட்டு, நமக்கு திசைகள் எட்டு. கந்தன் போட்ட கணக்கு தெரியவில்லை நமக்கு, வேலன் போட்ட கணக்கு விதம் விதமாயிருக்கு. ஐந்தும் ஐந்தும் 10, அவன் அரும்பெரும் சொத்து. சுப்பன் போட்ட கணக்கில் தப்பு ஏதும் இல்லை. கந்தன் போட்ட கணக்கு தெரியவில்லை நமக்கு, வேலன் போட்ட கணக்கு விதமிதமாயிருக்கு. கணக்குப்படி நடந்தால் பிணக்கு ஏதும் இல்லை. எனக்கும் அவனும் சொன்னான், உனக்கு நானும் சொன்னேன். கந்தன் போட்ட கணக்கு தெரியவில்லை நமக்கு, வேலன் போட்ட கணக்கு விதவிதமாயிருக்கு.